வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் நாளை. புதிய பிரதம நீதியரசர் ஜனாதிபதியின் முன்னர் சத்திய பிரமாணம். உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு. சபாநாயகரை சந்தித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர். பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் சதி. ஒமல்பே சோபித தேரர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெற உள்ளது. நாளை முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை நாடாளுமன்றம் கூட உள்ளது. இந்த நிலையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணை நாளைய தினம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்டு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. நாளை மறுதினம் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணை காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பின்னர் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும் என நாடாளுமன்றம் தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் முர்து பெர்னாண்டோ இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்ற நிலையில் முர்து பெர்னாண்டோ இந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டம் அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிட்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டால் பரீட்சையின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை தொடங்குவார்கள் என தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் பரீட்சை முடியும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டாம் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மோசமான காலநிலை காரணமாக பரீட்சை சில நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஏனைய நடவடிக்கைகள் இந்த வாரம் மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவை அண்மையில் பாராளுமன்றத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீரவும் பங்கேற்றிருந்தார். இந்த சந்திப்பில் புதிய சபாநாயகருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த இந்திய உயர்ஸ்தானிகர் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நீண்ட காலமாக காணப்படும் தொடர்பை நினைவு கூர்ந்தார். மேலும் இரண்டு நாடுகளினதும் பாராளுமன்றங்களுக்கு இடையிலான தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற பணியாளர்களுக்கான பரிமாற்ற திட்டங்களை மேற்கொள்வதற்கும் எதிர்பார்ப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டுள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த சபாநாயகர் இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் காணப்படும் தொடர்புகளை தொடர்ந்தும் வலுவாக பேணுவதற்கும் பத்தாவது பாராளுமன்றத்தில் இலங்கை இந்திய பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையில் இடம்பெற்ற நட்பு ரீதியான கலந்துரையாடலில் பொருளாதார மற்றும் வர்த்தக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் தொழில்நுட்ப அறிவிப்பை பரிமாற்றிக்கொள்ளுதல் போன்ற இரு நாடுகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. சில தரப்பினர் பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக கலாநிதி ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர், புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இந்த சதித்திட்டங்களுக்காக வரையறையின்றி நிதியளித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில கட்டுக்கதைகளால் மத நம்பிக்கைகளை மட்டுப்படுத்த முடியாது. இவ்வாறான மட்டுப்பாடுகளை மேற்கொள்வதற்கு சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வேலை திட்டத்தின் முதற்படியாக பௌத்தர்களுக்கு இடையில் பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டே சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்டுக்கதைகளை நம்பும் போது மகாவம்சம், தீபவம்சம், சூலவம்சம் என்பன செல்லுபடியிட்ட நூல்களாகி விடுகின்றன. அதன் பின்னர் வரலாறு பொய்யாகி போவதுடன் இந்த மண்ணின் மூத்த குடிகளாக சிங்களவர்களுக்குள்ள உரிமையும் இல்லாது போகும். இந்த பிரிவினை செயற்பாடுகளுக்காக புத்தக அச்சிடுதல் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாரிய நிதி செலவில் முன்னெடுக்கப்படுகின்றன. கல்கிரியாகம பகுதியில் பல ஏக்கர் கணக்கில் ஹெலகம என்ற குடியேற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் அதிகளவில் பணத்தை செலவு செய்துள்ளனர். இதனை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் உள்ளதாக கலாநிதி ஒமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார்.
இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் காரணமாக பொரளை கொட்டாவ வீதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நான்கு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்து வருவதால் தம்மை ஆசிரியர்களாக நியமிக்குமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
හැබැයි අවශ්‍ය වුණොත් නොකර ඉන්නෙත් නෑ, මතක තියාගන්න.
මතක තියාගන්න, අපි ආවේ ශිෂ්ට සම්පන්නව ඔබෙන් ඉල්ලීම කරන්න. ඒ ශිෂ්ට සම්පන්නකමට ඒ ගරු කිරීමක්වත් කරන්න බැයිද ඔබ?
ඒ නිසා අපි කියන්න කැමති අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ ඉන්න නිලධාරීන්ට කරුණාකරලා අධ්‍යාපන ඇමතිතුමියට එන්න කියන්න. ඒ සම්බන්ධීකරණය කරන්න. එහෙම නොවිදුනොත් අපිව අවුස්ස ගත්තා කියලා හිතා.
நிர்வாகத்தில் இடம்பெறும் பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். சாலையில் இடம்பெறும் நிர்வாக ரீதியிலான பிரச்சினைகளை உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் நடவடிக்கை எடுக்காமையால் தாம் இன்று பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்ததாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். வெள்ள அனர்த்தத்தின் பின்பு எலிக்காய்ச்சல் பரவும் ஆபத்து காணப்படுவதால் மக்கள் விழிப்பாக செயற்படுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி வினோதன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடந்த ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில்,
எலிக்காய்ச்சல் எனப்படுவது எலிகளினுடைய சிறுநீரில் காணப்படுகின்ற ஒரு பாக்டீரியா வகையால் ஏற்படக்கூடிய ஒரு காய்ச்சல். அது வந்து மனித உடலில், கால்களில் அல்லது வேறு உடற்பாகங்களிலே ஏதாவது ஒரு காயங்கள் அல்லது கீறல்கள் இருந்தால் அதன் மூலமாக இந்த பாக்டீரியாக்கள் வந்து தொற்றுதல் அடைந்து இந்த எலிக்காய்ச்சலை உருவாக்கலாம். அந்த வகையில் இந்த எலிக்காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக சாதாரண காய்ச்சலை போலவே ஒரு காய்ச்சலும், அதேவேளை கடுமையான தலையிடி, உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, அதே போல் சாப்பாட்டுக்கு விருப்பமின்மை, வாந்தி போன்றன காணப்படும், கண் சிவந்து இருக்கும். இந்த எலிக்காய்ச்சலுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் எங்களுடைய சிறுநீரகங்கள், இதயம் போன்றவை பாதிப்புக்குள்ளாகும். இந்த எலிக்காய்ச்சல் குறிப்பாக இந்த வயல் நிலங்களிலே வேலை செய்கின்ற மக்கள், அதே போல் இந்த மீன் சந்தைகளிலே வேலை செய்கின்ற மக்களுக்கு மிக அதிக அளவிலே தொட்டக்கூடிய ஒரு சாத்தியம் சாதாரண நிலைமைகளிலே இருந்தாலும் வெள்ளப்பெருக்கு போன்ற சந்தர்ப்பங்களிலே வெள்ளத்தோடு தொடு தொடுகின்ற அனைவரும் இந்த பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். ஆகவே இந்த எலிக்காய்ச்சல் வராமல் தடுப்பதற்காக டொக்சிசைக்ளின் இருநூறு மில்லிகிராம் மாத்திரையை ஒரு தடவை எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து இந்த மக்கள் விடுபட முடியும்.
அண்மையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையத்தில் இருந்த குடும்பங்கள் சிலவற்றுக்கு கிராம சேவகர் உணவு வழங்காமையால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கற்கோவளம் கிராம மக்களுக்கும் கற்கோவளம் கிராம அலுவலருக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வாய்த்தர்க்கம் காரணமாக தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று கற்கோவளம் கிராம சேவகர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடு காரணமாக நேற்றைய தினம் இருவர் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த கற்கோவளம் கிராம சேவகரால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று காலை பத்து மணியளவில் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதில் தமது வீட்டில் மழை வெள்ளம் தேங்கியதால் தாம் நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்ததாகவும் அங்கு கிராம சேவகர் வேண்டும் என்று தம்மை புறக்கணித்து தமக்கு உணவு வழங்கவில்லை என்றும் இதனை கிராம சேவரிடம் கேட்டமையாலேயே அவர் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் இருவரை கைது செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலரிடம் கேட்டபோது பக்கச்சார்பற்ற விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததுடன் ஏதாவது முறைகேடுகள் இடம்பெற்றால் உரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி, தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க நிலைமைகளை பேசி தீர்த்து வைத்ததுடன் உரியவர்கள் மீது பக்கச்சார்பற்ற விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
வேண்டாம். ஐயோ, எனக்கு என் குடும்பம் வேண்டாம். நான் வேண்டாம் வீட்டுக்கு பாவம். என் ஐயோ, என் ஐயோ, உடனடியாக நீ எங்க பார்த்துக்கோ. என்னால இருக்க இயலாது. என் ஐயோ, சட்டமேற்கண் போலீசார், சட்டமேற்கண் போலீசார், என்ன புருஷனை அழைச்சு வச்சிருக்கிறோம். நாளை அந்த புள்ளத்தை தான் நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இல்ல. என் சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர், எல்லாம் மென நோயில இருக்குதுகள். என்ன பிள்ளைகளை பாருங்கோ, என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்குதுகள். நீ ஏச பார்த்துக்கோ, இந்த கேஸ் வேண்டாம். எங்கள் ஜனாதிபதி ஐயா உடனடியாக நீங்க.
தொடர்பான உலகச் செய்திகள்.
சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தமை மற்றும் வரி ஏய்ப்பு செய்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் ஜனாதிபதி ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. ஜனாதிபதி பைடன் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மகனை விடுவித்து விடுவாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் அவருக்கு பைடன் பொது மன்னிப்பு வழங்க மாட்டார் என்று வெள்ளை மாளிகை கூறியிருந்தது. இந்த நிலையில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் ஜனாதிபதி பைடன் கையெழுத்திட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள பைடன், இன்று எனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளேன். நான் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் நீதித்துறையில் தலையிட மாட்டேன் என்று கூறியபடி இருந்து வருகிறேன். வீண் பழி சுமத்தி என் மகனை சிறையில் அடைத்த போதும் நான் தலையிடவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே என் மகனுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. நான் தற்போது அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கியுள்ளேன் என கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பைடனின் கட்சி தோல்வியடைந்தது. ஜனாதிபதி பைடன் ஜனவரி பதினான்காம் தேதி வரையில் மட்டுமே ஜனாதிபதியாக இருக்க முடியும் என்ற சூழலில் தனது மகனுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி பொது மன்னிப்பு வழங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்க நாடான கினியாவில் நேற்றைய தினம் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் நூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விடுமுறை தினமான நேற்று கினியாவில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. கால்பந்து போட்டியை பார்த்துக் கொண்டிருந்த போது திடீரென இரு அணி ரசிகர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் வன்முறையாக வெடித்ததில் நூறுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கொல்லப்பட்டனர். அத்துடன் அருகில் உள்ள காவல் நிலையத்தை தீ வைத்ததுடன் வன்முறையில் ஈடுபட்டனர். நடுவர் சர்ச்சைக்குரிய வகையில் தீர்ப்பு வழங்கியதால் கோபமடைந்த ரசிகர்கள் மைதானத்தை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். ஆசிய கிரிக்கெட் பேரவையின் ஏற்பாட்டில் மலேசியாவில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மகளிருக்கான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாம் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இலங்கை பத்தொன்பது வயதின் கீழ் மகளிர் அணியின் தலைவியாக மொரட்டுவ பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் கல்லூரியைச் சேர்ந்த மருதி நாணயக்காரர் நியமிக்கப்பட்டுள்ளதுடன் உப தலைவியாக மாத்தறை அனுர கல்லூரியைச் சேர்ந்த ரஷ்மிகா செவ்வந்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர்களுடன் உள்ளூர் தொடர்களில் பிரகாசித்து வந்த பல வீராங்கனைகளும் அறிவிக்கப்பட்டுள்ள பதினைந்து பேர் கொண்ட குழாத்தில் இடம்பெற்றுள்ளனர். மகளிர் இளையோர் ஆசிய கிண்ணத்தின் இலங்கை அணி முதல் போட்டியில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மலேசியாவையும் இரண்டாவது போட்டியில் பதினாறாம் தேதி பங்களாதேஷையும் எதிர்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் புதிய தலைவராக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் முன்னாள் செயலாளர் ஜெய்சா நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். icc தலைவராக இருந்த கிரேக் பாக்லேவுக்கு பதிலாகவே அவர் புதிய தலைவராக பதவியேற்றுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சாம்பியன்ஸ் கிண்ண போட்டியை நடத்துவது குறித்து தீர்க்கமான முடிவு ஒன்றை icc எடுக்க வேண்டிய சூழலிலேயே ஜெய்சாவின் பதவியேற்பு இடம்பெற்றுள்ளது. icc தலைவர் பதவியில் எனது பணியை ஆரம்பிப்பதில் நான் பெருமை அடைகிறேன். மேலும் இந்த முக்கியமான பணியை ஏற்பதற்கு என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு ஆதரவளித்த icc பணிப்பாளர்கள் மற்றும் உறுப்பு நாடுகளின் சபைகளுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்றும் ஜெய்ஸ்வா குறிப்பிட்டுள்ளார். இந்திய சபையின் செயலராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்கும் ஜெய்சா icc தலைமை பதவிக்கு போட்டியின்றியே தேர்வு செய்யப்பட்டார். அவர் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மற்றும் icc நிதி மற்றும் வர்த்தக விவகார குழு தலைவராகவும் செயற்பட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.